கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை கேட்க கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. சங்கீதம் தொண்ணூற்றி நாலு பதிமூன்று இப்படி சொல்லுகிறது: சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். மனுஷன் பாக்கியவான் என்று கடைசியில் முடிகிறது. எந்த மனுஷன் அப்படின்னா, சிட்சித்து என்கிற ஒரு பதமும் உம்முடைய வேதத்தை கொண்டு அப்படிங்கிற ஒரு மனிதன், ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று சிட்சித்து போதிக்கிறவன், உம்முடைய வேதத்தை கை கொண்டு போதிக்கிறவன். இன்னைக்கு நிறைய நேரங்களில் சிட்சித்தல் இருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு செய்தியாளர், நீங்கள் விளங்கவே மாட்டீங்க, நீங்கள் உருப்படவே மாட்டீங்க என்று ரொம்ப தெளிவாக கடிந்து கொண்டு அவர் பேசுவார். இன்னைக்கு இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் கேட்பது அரிதாக இருக்கிறது. ஒரு வசனம் சொல்லுகிறது, நம்முடைய சீழ் பிதுக்கப்பட்டால் மாத்திரம்தான் உடம்புல உள்ள புண்ணு ஆறும். அப்ப சீழ் பிதுக்கப்படணும் ஐயா, சீழ் பிதுக்கப்படும் பொழுது கொஞ்சம் வே வேதனை வரதான் செய்யும் என்று கடிந்து கொண்டு பிரசங்கிக்கிறவர்கள் ஏராளமானவர் எனக்கு தெரியும். சிட்சித்து கடிந்து கொண்டு வர்றவங்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய செய்தி அல்ல, வர்றவங்களுக்கெல்லாம் முகத்தை பார்த்து ஒருவேளை ஒப்பேத்துற செய்திகளை அல்ல. நீ ஆசீர்வாதமா இருப்பார், நீ தொட்டதெல்லாம் பொண்ணாகும், எனக்கு மட்டும் காணிக்கையா கொட்டுங்க, உங்களுக்கு எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போற செய்தி அல்ல. கடிந்து கொண்டு நான் என்ன பிரசங்கம் பண்ணுகிறேன் அதான் முக்கியம். உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிறேன். என்னுடைய செய்தியினுடைய சாரம் எல்லாம் வேதத்தை சார்ந்ததாக இருக்கணும். என் சுய அனுபவத்தை அல்ல, ஊழிய அனுபவத்தை அல்ல, ஊழியத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை கொண்டும் அல்ல, வேத வசனங்களை கொண்டு போதிக்கிற மனிதன் என்கிற ஒரு பதம் வருகிறது. ஆண்டவரே, என் வாழ்விலே நான் இப்படி செயல்பட எனக்கு உதவி செய்திருளும் ஆண்டவரே என்று நம்ம ஒவ்வொருவரும் கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. என்னுடைய ஆண்டவருடைய செய்தியிலே கடிந்து கொள்ளுதல் இருந்தது. ஆண்டவர் எந்த ஒரு செய்தியிலையும், ஒருவேளை நம்ம ஆங்கிலத்தில் நம்ம சொல்லுவோமே என்றால் நோ காம்ப்ரமைஸ். தங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மக்களை தங்கள் பக்கமாக வசப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய செய்தியை மாற்றி கூறவில்லை. சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்ல வேண்டிய விதமாய் சொன்னார். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, சிட்சித்து உம்முடைய வேதத்தை கை கொண்டு, உம்முடைய வேதத்தை கொண்டு, வசனத்தை கொண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே நாங்கள் இப்படி செயல்பட எங்களுக்கு கிருபைதார். நல்ல ஆண்டவரே, நீ பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறீரே, அந்த பாக்கியவான்களாக நாங்கள் விளங்குவதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.